அனைவருக்கும் சலாம். ISRAEL மீது HISBULLAH ராக்கெட் தாக்குதல். ஹமாஸ் அமைப்பின் தலைவர் மற்றும் ஹிஸ்புல்லாக்களின் மூத்த தளபதி கொல்லப்பட்டதால் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ள நிலையில் ISRAEL மீது HISBULLAH அமைப்பினர் ஞாயிற்றுக்கிழமை சரமாரியாக ராக்கெட்டுகளை ஏவி தாக்குதல் நடத்தினர். நான் படித்துக் கொண்டிருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்தியாகும். தொடர்ந்து படிக்கிறேன், கேளுங்கள். இஸ்ரேலும் லெபனானும் எல்லையை பகிர்ந்து வரும் நிலையில் ஹமாஸ் படையினருக்கு ஆதரவாக லெபனானில் உள்ள HISBULLAH கிளர்ச்சியாளர்கள் இஸ்ரேலின் எல்லை பகுதிகள் மீது தாக்குதல் மேற்கொண்டு வருகின்றனர். அவர்களின் தாக்குதல் சமீப காலமாக தீவிரமடைந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த வாரம் இஸ்ரேல் இராணுவம் மேற்கொண்ட தாக்குதலில் லெபனானில் HISBULLAH கிளர்ச்சியாளர்களின் மூத்த தளபதி ஃபுவாத் ஷுக்கர் உயிரிழந்தார். இதைப்போல ஈரானின் ஹமாஸ் அமைப்பின் தலைவரான இஸ்மாயில் ஹானியாவும் கொல்லப்பட்டார். அவர் கொல்லப்பட்டதற்கு ISRAEL நேரடியாக பொறுப்பேற்கவில்லை. ஆனால் அவரை ISRAEL தான் கொன்றது என்று நம்பப்படுகிறது. இதன் காரணமாக ISRAEL மீது தாக்குதல் நடத்தப்படும் என்று இராணுவம் அதன் நட்பு நாடுகளும் எச்சரிக்கை விடுத்துள்ளன. சரமாரி ராக்கெட் வீச்சு. இந்நிலையில் வடக்கு ISRAEL மீது தாக்குதல் மேற்கொள்ள சரமாரியாக ராக்கெட்டுகளை ஏவியதாக ஹிஸ்புல்லாக்கள் ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்தனர். அண்மையில் லெபனானின் இரு நகர்ப்பகுதிகளில் ISRAEL தாக்குதல் மேற்கொண்டதாகவும் இஸ்ரேலின் தாக்குதல்களில் லெபனான் மக்கள் உயிரிழந்ததாகவும் அதற்கு பதிலடி அளிக்கும் விதமாக ராக்கெட்டுகள் ஏவப்பட்டதாக ஹிஸ்புல்லாக்கள் தெரிவித்தனர். இந்த ராக்கெட்டுகளை இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் இடமறித்து அழித்ததாக தகவல்கள் வெளியாகின. வன்முறை போர்ச்சூழலில் இஸ்ரேல். இஸ்ரேல் அமைச்சரவை கூட்டத்தில் அந்நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பேசுகையில், தற்போது வன்முறை போர்ச்சூழலில் இஸ்ரேல் உள்ளது. எந்த ஒரு தாக்குதல் சூழலையும் எதிர்கொள்ள இஸ்ரேல் தயாராக உள்ளது என்றார். இதனிடையே காசா மீது இஸ்ரேல் ஞாயிற்றுக்கிழமை மேற்கொண்ட தாக்குதலில் மூன்று சிறுவர்கள், ஒரு மூதாட்டி உள்பட பதினெட்டு பேர் உயிரிழந்தனர், பலர் காயமடைந்தனர். டெல் அவினுவில் பாலஸ்தீனர் தாக்குதல். இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரில் கூர்மையான ஆயுதத்தால் ஒருவர் மேற்கொண்ட தாக்குதலில் எழுபது வயது மதிக்கத்தக்க மூதாட்டி, எண்பது வயது முதியவர் ஆகியோர் உயிரிழந்தனர். இருவர் காயமடைந்தனர். அந்நாட்டு காவல் துறையினர் துப்பாக்கியால் சுட்டதில் தாக்குதல் நடத்திய நபர் உயிரிழந்தார். அவர் பலஸ்தீன தீவிரவாதி என்று காவல்துறையினர் தெரிவித்தனர். ஜோர்டான் ஈரான் அமைச்சர்கள் சந்திப்பு. இஸ்லாமிய நாடான ஈரானும் அதன் நட்பு நாடுகளும் இஸ்ரேலுக்கு விடுத்துள்ள எச்சரிக்கையால் இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் மத்திய கிழக்கு பிராந்திய போராக உருவெடுக்கக்கூடிய அபாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த அபாயத்தை தடுக்கும் வகையில் ஜோர்டான் வெளியுறவு அமைச்சர் ஐமன் சஃபாடி ஞாயிற்றுக்கிழமை ஈரான் சென்று அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் பொறுப்பு அலி பகேரியை சந்தித்து பேச்சுவார்த்தை மேற்கொண்டார். சீரியாவில் இஸ்ரேல் பாதுகாப்பு படை அதிகாரிகள் கொல்லப்பட்டதற்கு பதிலடி அளிக்கும் வகையில் கடந்த ஏப்ரலில் ISRAEL மீது தாக்குதல் நடத்த அந்நாட்டு அந்நாட்டை நோக்கி ஏராளமான ட்ரோன்களை, ஆளில்லா விமானங்களை ஈரான் ஏவியது. அவற்றை இடைமறித்து அழிக்க அவற்றை இடமறித்து அழிக்க மேற்கத்திய நாடுகளின் நெருக்கமான கூட்டாளியாக உள்ள ஜோர்டான் உதவியது. இந்நிலையில் ஈரானுக்கு ஐமன் சவாடி பயணம் மேற்கொண்டார். கடந்த இருபது ஆண்டுகளில் ஈரானுக்கு ஜோர்டான் அமைச்சர் ஒருவர் சென்றது இதுவே முதல் முறை.